ஜாங்கிரி எப்படி செய்றாங்கன்னு தெரியாமலேயே அதை கஷ்டம்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? இட்லிக்கு மாவு அரைக்கும் போது கொஞ்சம் உளுந்து மாவு எடுத்து வச்சாலே ஈஸியா செஞ்சிடலாங்க. ஒரு கப்பு உருட்டு உளுந்த நல்லா கழுவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு ஊற வச்சுக்கோங்க. நாம இதை நிறைய தண்ணி ஊற்றி அரைக்க மாட்டோம், அதனால சூடாகாம இருக்கிறதுக்காக ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கேன். நீங்க மிக்சியில கூட அரைச்சிக்கலாங்க. கொஞ்சம் கூட திப்பிகள் இல்லாம மழை மழைன்னு அரைக்கணும். வடமாவு பதத்துக்கு கெட்டியா இருக்கக்கூடாது, அதை விட கொஞ்சம் தளர்த்தியா தான் இருக்கணும். அரை டீஸ்பூன் உப்பு, 3 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃபிளவர் மாவு, 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, 1/4 டீஸ்பூன் ஃபுட் கலர் போட்டுக்கிறேன். நான் வீடியோக்காக ஃபுட் கலர் ஆட் பண்றேங்க. நீங்க மஞ்சள் தூள் கூட போட்டுக்கலாம், வாசனைலாம் வராது. மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷம் ஒரே சைட்ல இந்த மாதிரி பீட் பண்ணீங்கன்னா நல்லா சாஃப்டா வருங்க. ஒரு கப்பு தண்ணி கொதிச்சதும் 2 கப்பு சுகர் போட்டுக்கோங்க. அதுல கொஞ்சமா ஏலக்காய் தூள், கொஞ்சம் ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேங்க. நீங்க கலர் அவாய்ட் பண்ணிடுங்க. சக்கரை பாகு அரை கம்பி பதம் கூட வரக்கூடாதுங்க. விளக்கெண்ணெய் மாதிரி பிசுபிசுப்பு தன்மை இருந்தாலே போதும். அப்பதான் ஜாங்கிரி அதுல நல்லா ஊறும். கடைசியா 4 சொட்டு லெமன் ஜூஸ் விட்டுட்டு எடுத்து வச்சிருங்க. பைப்பிங் பேக் இல்ல பால் கவர்ல போட்டு மெல்லிசா கட் பண்ணிட்டு அகலமான பாத்திரத்துல மிதமான சூட்ல இருக்கிற எண்ணெயில சிம்ல வச்சு புழிஞ்சுக்கோங்க. ஜாங்கிரி நல்லா வெந்ததும் மிதமான சூட்ல இருக்கிற சக்கரை பாகுல போடணும். ஜூஸியா சாஃப்டா இருக்குங்க. உங்ககிட்ட ரோஸ் எசன்ஸ் இருந்தா சக்கரை பாகுல கொஞ்சமா போடுங்க, அப்படியே கடையில வாங்கின மாதிரியே இருக்கும்.